வணக்கம், நான் Annachi Arumugapandian. அருமை நண்பர்களே, சமீபத்தில் கலைஞர் அவர்களுக்கு நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டு மத்திய அரசு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. கலைஞருக்கு நாணயம் வெளியிட வேண்டியது கட்டாயம்தான். காரணம், நூறாண்டு காலம் ஆகிவிட்டது அவர் பிறந்து. அவர் ஒரு மிகப்பெரிய சாணக்கியத்தனம் நிறைந்த ஒரு தலைவர், அதிக ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தவர், தமிழக நலன் கருதி பல்வேறு நல்ல திட்டங்களை கொடுத்தவர், சிறந்த எழுத்தாளர், சிறந்த பேச்சாளர், சிறந்த ராஜதந்திரி. இத்தனைக்கும் மீறி அவரிடத்திலே மிகப்பெரிய சாணக்கியத்தனம் எல்லாம் அவருக்கு இருந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஆறிலே தொண்ணூத்தி ஆறு சீட்டுக்களை வைத்துக் கொண்டு ஐந்து ஆண்டு காலம் பதவியிலே, முதலமைச்சர் பதவியிலே இருந்து சாதனை செய்தவர். ஒரு மைனாரிட்டி அரசாக இருந்தாலும் ஐந்து ஆண்டு காலங்கள் அதை சரியாக நிர்வாகம் செய்த ஒரு நல்ல திறமையான தலைவர் இல்லையா? ஆகவே அவருக்கு கொடுக்கப்பட வேண்டும் அந்த இந்த பாராட்டு. இந்த நாணயம் வெளியிடுவதிலே ஒன்றும் தவறு இருக்க முடியாது. இன்னொன்று, அவர் ஒரு கட்சியிலே பதினோராவது தலைவராக இருந்தவர். கட்சியிலே கூடி பேசுகின்ற போது கலைஞர் அவர்களை வெளியே நிற்க வைத்து விட்டு பேசுகின்ற அளவுக்கு இருந்த ஒருவர் அந்த கட்சிக்கே தலைவராகி, அந்த கட்சியிலே முதல்வராகி, அந்த கட்சியிலே அதிக முதல நாட்கள் முதலமைச்சராக இருந்து கொண்டு அந்த கட்சியிலே தனக்கு பிறகு தன்னுடைய வாரிசுகளை எல்லாம் முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாய நிலையை உருவாக்கி வைத்துவிட்டு சென்றிருக்கின்ற கலைஞர் அவர்களுக்கு நாணயம் வெளியிடுவதிலே என்ன தவறு இருக்க முடியும்? அவருடைய நாணயம் தான் உங்களுக்கு தெரியுமே. அவருடைய நா நயம், இந்த பேச்சு கலையிலே மிகச்சிறந்த பேச்சாளர் கலைஞர் அவர்கள். ஒருவனை எப்படி வாழ்த்த வேண்டும் என்பதையும் ஒருவனை எப்படி தாழ்த்த வேண்டும் என்பதையும் தெரிந்த பேச்சாளர். ஆகவே அந்த நா நயத்தின் மூலமாக தமிழகத்திலே பெயர் பெற்ற ஒரு தலைவர் கலைஞர். ஆகவே அவருக்கு நாணயம் வெளியிடுவதிலே ஒன்றும் ஆச்சரியப்படுகின்ற வகையில் இல்லை, ஆச்சரியம் இல்லை. ஆகவே கலைஞர் அவர்களுக்கு நாணயம் வெளியிட்டதிலே என்ன சந்தேகம் என்று சொன்னால், நேற்று நேற்று வரை மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்க மாட்டேன் என்று சொல்கிறது. ஆகவே மத்திய அரசு ஒழிக, மத்திய அரசை கீழே இறக்கியே தீர்வோம், மத்திய அரசு ஒழிக என்று கூப்பாடு போட்டுக் கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தவர்கள் அல்லது அதனுடைய தலைவர்கள் இன்றைக்கு கலைஞருக்கு நாணயம் வெளியிட்ட மத்திய அரசு வாழ்க மத்திய அரசு வாழ்க, மோடி வாழ்க, நிர்மலா சீதாராமன் வாழ்க என்று பேசுவதுதான் விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது. நேற்று திட்டிய நேற்று வரை திட்டியவர்கள் இன்றைக்கு வாழ்த்து சொல்கிறார்கள் என்று சொன்னால் இது எங்கோ போய் இடிக்கிறது இல்லையா? எங்கோ போய் இடிக்கிறது. இந்த கூட்டத்திற்கு, இந்த நாணயம் வெளியிடுகிற கூட்டத்திற்கு நம்முடைய ராகுல் காந்தியை அழைக்கவில்லை, காங்கிரஸ் தலைவர்களை அழைக்கவில்லை. இப்ப இரண்டாவது சந்தேகம் உங்களுக்கு தீர்ந்து விட்டதா? மூன்றாவதாக சனாதனத்தை பற்றி இன்றைக்கு வேகமாக பேசிக்கொண்டு சர்ச்சையை கிளப்பி தீ வைத்து விடுகின்ற விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன் அவர்களையும் அழைக்கவில்லை. இப்ப மூணாவது சந்தேகம் உங்களுக்கு முடிஞ்சு போச்சா? இப்போ நமக்கு இருக்கின்ற கூட்டல் கழித்தல் பிளஸ் எல்லாம் போட்டு பார்த்தா கடைசியில பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவை பெற இருக்கிறது என்றுதானே புரிகிறது. இப்போ மத்திய அரசு மெஜாரிட்டி இல்லை, அதுக்கு கொஞ்சம் குறைவான இடங்கள் இருக்கிறது. கூட்டணியோடு இன்றைக்கு ஆட்சி அமைத்து அதிகாரம் பண்ணி கொண்டு இருக்கின்றது. நாளைக்கு சந்திரபாபு நாயுடு ஏதோ ஒரு கோரிக்கையை வைத்து இதை செய்யவில்லை என்றால் நாங்கள் வெளியே போய்விடுவோம் என்று பிளாக்மெயில் செய்கின்ற நேரத்தில் நமக்கு ஒருவர் வேண்டும் என்பதை ராஜதந்திரத்தோடு அதை யோசித்து ராஜ்நாத் சிங்கை அனுப்பி நாணயம் வெளியிட வைத்திருக்கின்றார்கள். ராஜதந்திரத்தோடு ராஜ்நாத் சிங் தான் வந்திருக்கின்றார். ஆகவே இனி மத்திய அரசு ஐந்தாண்டு காலம் நிம்மதியாக ஆட்சி செய்யும். காரணம், நாயுடு போனால் ஸ்டாலின் வருவார். இப்ப கூட சேர்வதற்கு ரெடியாக இருப்பார். நான்கு மந்திரி கொடுத்தா போதும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓகே. ஏனென்றால் கலைஞர் அந்த ராஜதந்திரத்தை கையிலே வைத்திருந்தவர். சாதாரணமானவரா கலைஞர்? யாரெல்லாம் மத்திய அரசில் இருக்கின்றார்களோ அவர்களுடைய ஆதரவை பெறுவதற்கு கலைஞர் எந்த கட்டத்திலும் இறங்குவார் என்பதை கடந்த கால வரலாறுகள் சொல்லுகின்றன. பாரதிய ஜனதா ஆட்சியிலே பங்கு பெற்று மூன்று பேருக்கு டி ஆர் பாலு, முரசொலி மாறன், ஆ ராசா போன்றவர்களுக்கு மந்திரி பதவியை பெற்று பெற்ற உடனே ஒரு நிருபர் கேட்கின்றார், பாரதிய ஜனதா கட்சியை ரொம்ப கீழ்த்தரமாக பேசுகின்றீர்களே, ஆனால் இன்றைக்கு மந்திரி சபையிலே பங்கெடுத்திருக்கின்றீர்களே என்று கேட்டபோது கலைஞர் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பாம்பை விட ஒரு பெண் மோசமானவள் என்று சொன்னால் பாம்பு நல்ல பாம்பு என்று அர்த்தமா?
அர்த்தத்தை பாருங்கள். பாம்பை விட ஒரு பெண் நல்லவள் என்று சொன்னால் பாம்பு பாம்பு தான். பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி, மதவாத கட்சி தான் என்று சொல்கின்றார். ஆனால் நாங்கள் இன்றைக்கு நல்லது என்று சொல்கிறோம். அதை அர்த்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் ஒன்றை சொல்லுவார், குறைந்தபட்ச அந்த திட்டத்தோடு நாங்கள் சேர்ந்திருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லி ஆட்சியிலே பங்கை தக்க வைத்துக் கொள்கின்றதில் கலைஞர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரி. ஆகவே அவருக்கு நாணயம் வெளியிடுவதிலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேற்று வரை உங்க அப்பமிட்டு சொத்தா என்று கேட்ட உதயநிதி இன்றைக்கு மத்திய அரசை பாராட்டி தீர்மானம் போடுகின்றார். நிர்மலா சீதாராமனை அவாள் இவாள் என்று பேசிய மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகள் அல்லது ராஜ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இன்றைக்கு கையெழுத்து போடுகிறார்கள். யாருக்கு? நிர்மலா சீதாராமனுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றார்கள். காரணம், அவர் கையெழுத்து போட்டால் தான் இந்த நாணயம் வெளியே வரும். நாணயம் ஒன்றும் பெரிய அளவிலே புழக்கத்திலெல்லாம் எல்லார் கைக்கெல்லாம் வராது. இது ஒரு ஆயிரமோ அல்லது ரெண்டாயிரமோ இவ்வளவுதான் அடிப்பார்கள், அதை தயாரிப்பார்கள். காரணம் என்ன என்றால், அதை தயாரிப்பதற்கு ஒரு நூறு ரூபாய் அந்த நாணயத்தை தயாரிப்பதற்கு ஐயாயிரம் ரூபாய் ஆகுதான். இப்ப ரிசர்வ் வங்கி என்ன சொல்லும்னா, ஒரு நாணயம் வேண்டுமென்றால் ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டு வாங்கிட்டு போங்க, இதை சொல்லும். இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் மொத்தமாக பணத்தை ரிசர்வ் வங்கியில செல கட்டிட்டு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு வாங்கிட்டு வரணும். ஒரு நேரம் தான் அடிப்பாங்க, ஒரே பதிப்பு தான், எப்பவும் அடிக்க மாட்டாங்க. ஆகவே இது ஒரு பாதுகாப்பாக ஒரு மியூசியத்தில் வைக்கிற மாதிரி வச்சுக்கலாமே தவிர புழக்கத்திலே இருக்காது. ஆனால் பெருமை, இந்தியாவிலே நூற்றாண்டுகள் கடந்த ஒரு தலைவருக்குத்தான் நாணயம் வெளியிடப்படும். அப்படி கடந்த தலைவர்களிலே நம்முடைய கலைஞர் அவர்கள் ஒருவர். அவருடைய திறமையையும் நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். ஆகவே மத்திய அரசு பாராட்டி இருக்கிறது. ஆனால் இதில் ஒரு அடிப்படையாக பார்க்கின்ற போது இது ஒரு மிகப்பெரிய அரசியல் ராஜதந்திரம் என்றுதான் தெரிகின்றது. வருங்காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்குமோ என்கின்ற கேள்விக்குறியெல்லாம் நமக்கு வருகின்றது. காரணம், இந்த விழாவுக்கு காங்கிரஸ் தலைவர் வரல, திருமாவளவன் வரவில்லை, இது போன்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் அழைக்கவில்லை. இவை இவையெல்லாம் வச்சுட்டு இங்க வச்சிருக்க கூட்டணியை அந்த மத்திய அரசுக்கு பாராட்டு தெரிவிக்கிறார்கள் என்றால் இதுல மிகப்பெரிய அரசியல் லாபங்கள் இருப்பதனால் திராவிட முன்னேற்ற கழகம் பணிந்து செல்கின்றது. உதயநிதி அவர்கள் கோர்ட்டுக்கு சென்று வந்த பிறகு இதுவரைக்கும் வாயை திறக்கவே இல்லை. நாலு மாசம் ஆச்சு.
ஆமா, சனாதனத்தை பற்றி பேசிய உதயநிதிக்கு வார்னிங், எச்சரிக்கை கொடுத்து அனுப்பியதற்கு பிறகு இன்று வரை அவர் பேசவே இல்லை. மத்திய அரசும் பேசவில்லை, அவர் வாயே திறக்கவில்லை. அந்த அளவுக்கு அடங்கி போயிருக்கின்றார்கள். இப்போது பாராளுமன்றத்தில் பேசிய அவர்களையும் அடக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இனி வருங்காலங்களில் மோடி வாழ்க என்று சொல்வதற்கு எவ்வளவு நேரமாகும்? ஆகவே இன்றைக்கு கலைஞருக்கு நாணயம் வெளியிட்டதின் மூலம் மத்திய அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தின் அன்பை பெற்றிருக்கிறது. அதனுடைய எதிர்க்கின்ற அந்த சக்தியை முளையிலே கிள்ளி எறிவதை போல எரிந்திருக்கிறது. ஆகவே இனி இந்த அளவிற்கு எதிர்ப்பதற்கு வாய்ப்பில்லை, பெயரளவிலே எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் எந்த நேரத்திலும் பாரதிய ஜனதா கட்சியுடன் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கும் என்றுதான் அரசியல் ஆருடங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே நண்பர்களே, தொண்டர்களே, நீங்கள் எல்லாம் நீங்கள் தான் பாவம். இதிலே கட்சி கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒரே நிமிட நேரத்தில் தங்களுடைய கொள்கைகளை மாற்றிக் கொள்வார்கள். ஆனால் தொண்டர்கள் பாவம், அடித்துக் கொள்வார்கள், பிடித்துக் கொள்வார்கள், திட்டிக் கொள்வார்கள். ஆகவே தொண்டர்களே, நீங்கள் நிதானமாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். இதுதான் அரசியல். அரசியலில் எதுவும் நடக்கும். ஆகவே நம்ம பகைத்து என்ன ஆகப் போகிறது என்று ஒவ்வொரு தொண்டனும் நினைத்திருந்தால் இந்த நாடு அமைதியான வழியிலே செல்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமைப்பும். அதே நேரத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு நூறாண்டு காலம் கடந்த ஒரு தலைவருக்கு மத்திய அரசு நாணயம் வெளியிட்டு தன்னுடைய நயத்தை வெளிக்காட்டி இருக்கின்ற மத்திய அரசுக்கு நாமும் பாராட்டுவோம், நன்றி தெரிவிப்போம். வாழ்க ஜனநாயகம். நன்றி, வணக்கம்.